ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னும் சூரை மீன் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் வந்து ஓமம் எடுத்து வறுத்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஓமமும் சீரகம் வந்து வறுத்ததை வந்து நான் வந்து இப்போ என்ன பண்ணேன்னா வந்து கொஞ்சம் வந்து கருதப்பிள்ளையை வந்து அதில் போட்டு கருதப்பிள்ளையும் வந்து கொஞ்சம் வதங்கியது தக்கன வந்து நம்ம வந்து அதை வந்து நல்லா வந்து வறுத்தெடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை வந்து வதங்கினதை வந்து நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா வந்து தேங்காய் துருவல் துருவி வச்சு தேங்காய் துருவலை போட்டு அது வந்து இந்த தேங்காய் துருவல் பச்சை வாசனை போகிறது தக்கன வந்து நல்லா வந்து தேங்காய் துருவலை வந்து வறுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மீடியமான பதத்துக்கு வந்து நான் தேங்காய் துருவலை வறுத்துச்சு. இப்போ வந்து நம்ம இதில் வந்து தேவையான அளவு மிளகாய்த்தூள், நான் வந்து இது மிளகாய்த்தூள் வந்து எங்கள் வீட்டில் இந்த கலரில் இருக்குது மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் ஆட் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வந்து மஞ்சள் தூளை நான் ஆட் பண்ணேன். நான் அதை வந்து வேறு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதிலே மஞ்சள் தூளை ஆட் பண்ணி இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் நேரம் வந்து ஆற விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு ஃபேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம் அது வதங்குறது தேவையான அளவு உப்பு போட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயம் வதங்கினதை வந்து நான் வந்து இப்போ வந்து பொடி பொடியாக கொஞ்சம் வந்து பூண்டு வந்து உடச்சி வச்சுருக்கேன். அந்த பூண்டை போட்டு வதக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு வந்து வதங்கினது இப்போ என்ன பண்ணேன் நான் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்ச பச்சை மிளகாயை போட்டு அதில் வதக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகாய் வதங்கினதை வந்து நம்ம வந்து தேவையான அளவு வந்து நான் வந்து கொஞ்சம் தக்காளி வந்து நறுக்கி வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தக்காளி, எங்களுக்கு ஒரு தக்காளி போதும். அதனால் வந்து அந்த ஒரு தக்காளி அதில் போட்டு வதக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாம் வதங்கினதை வந்து நான் வந்து அந்த வறுத்த மசாலையில் மஞ்சள் தூள் ஆட் பண்ணல, அதனால் வந்து இதில் வந்து மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணி இப்போ வந்து எல்லாம் வதங்கினதை வந்து இதை நம்ம இப்போ ஆஃப் ஆக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆஃப் ஆக்கிட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும்னா வந்து நான் வந்து மீன் வந்து நேற்று வாங்கி வந்து ஃப்ரிட்ஜில் வந்து கழுவி வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து இன்னும் வந்து ஒரு வாஷ் வந்து அலசிட்டு வந்து மீனை வந்து மீன் சட்டியில் வந்து நான் வந்து சூரை மீனை வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து இப்படி தான் மீன் குழம்பு பண்ணுவோம். இந்த மெத்தட் நிறைய மெத்தடில் பண்ணதுக்கும் இது வந்து ஒரு மெத்தட். அந்த மெத்தடை தான் இன்னும் உங்கள்கிட்ட சொல்லி தந்துருக்கேன். கழுவி வச்ச மீனில் தேவையான அளவு புளி வந்து நான் வந்து ஆட் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து வறுத்து வச்சுருந்த அந்த மசாலாயை வந்து கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துச்சு. அதை வந்து நம்ம வந்து மீன் கூட வந்து ஆட் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வத்தல் வந்து கலர் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கனால அந்த அரைப்பு வந்து இப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம அந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் போட்டு வதங்கின பேஸ்ட்டை வந்து அரைச்சி அதில் வந்து மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு நம்ம வந்து வாட்டர், மீன் குழம்புக்கு தேவையான அளவு வாட்டரை விட்டு நம்ம வந்து இப்போ வந்து கேஸில் வந்து வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து இப்போ இந்த மீன் குழம்பு ஏற்கனவே அந்த வெங்காயம் தக்காளியில் உப்பு ஆட் பண்ணியிருந்தேன். இப்போ இருந்தாலும் வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி கொதிக்க வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நேரம் கொதிச்சா வந்து சூப்பரான வந்து சூரை மீன் குழம்பு வந்து ரெடியாகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் வந்து இந்த மெத்தடில் தான் வறுத்தரைச்சி சூரை குழம்பு வந்து நாங்கள் வந்து இந்த மெத்தடில் தான் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துச்சு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.